நேற்று தினம் மாமதுரையில மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆகாசத்தில் கோட்டை கட்டி புரளி வித்தையை காட்டியிருக்கிறார்கள் மதுரை மக்களுக்கு. அந்த அதிசயம் நேற்று நிகழ்ந்திருக்கிறது. முதலீட்டாளர்கள் மாநாடு என்றும், புதிய அறிவிப்புகள் என்றும், திறப்பு விழாக்கள் என்றும், கூட்டு குடிநீர் திட்டம் என்றும், வீட்டுமனை பட்டா என்றும் இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் இந்த மதுரை மக்களுக்கு என்ன திட்டங்களை கொடுத்தார்? மெட்ரோ ரயில் திட்டம் அம்மா அறிவித்த திட்டத்திற்கு ஒரு திட்ட அறிக்கையை கூட முழுமையாக கொடுக்க முடியாத இந்த அரசு, தொழில் வளர்ச்சிக்காக மாண்புமிகு அம்மாவுடைய அரசிலே மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் என்கிற அந்த திட்டத்தை புரட்சி தமிழையா எடப்பாடியார் முன்னெடுத்து இன்றைக்கு அதில் எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறத முதலீடுகள் பற்றி அங்கே முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறார்கள்.